இந்த அத்தையே நம்ம சமைச்சு வச்சிருக்கேன்னு சொன்னாங்களே, என்ன சமைச்சு வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்து போடுவோம் நம்ம யூடியூப் சேனலில் பெருமையாக, என் அத்தை சமைத்தது அப்படின்னு சொல்லி. சும்மா சப்ஸ்கிரைபர்ஸாக குவிவாங்க, லைக் சும்மா பிச்சுக்கும். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வரீங்களா? எங்கள் மாமியாரே எனக்காக சமைச்சிருக்காங்க. எப்பவுமே நான் தான் சமையல் செய்வேன். இன்னைக்கு எனக்கு ரொம்ப முடியல பார்த்துக்கிடுங்க. அதனால எனக்காக எங்கள் அத்தை சமைச்சு வச்சிருக்காங்க. அதை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோறு. என்ன இப்படி ஒரு வாடை வருது? இந்த அத்தைக்காரி என்ன குழம்பு வச்சதுன்னு தெரியலையே. ம், கருவாட்டு குழம்போ? புரட்டாசி மாசமாச்சே, கருவாட்டு குழம்பு அதெல்லாம் செய்ய மாட்டாங்களே. வேற என்னது இது? ஐயோ, ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கே, அத்தை வேற மறந்துட்டேனே. சரி, எடிட்டிங்ல பார்த்துப்போம். இது வந்து என்ன குழம்புனா பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ், மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட குழம்பு. ம், ஓ, மொச்சக்கொட்டை அதெல்லாம் போட்டு வச்சிருக்கோம் இந்த அத்தை. எதுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை எல்லாம் போட்டு வச்சிருக்கு? அதான் இந்த ஸ்மெல் வந்திருக்கு. சாப்பிட்டாதான் தெரியும் என்ன லட்சத்தில் இருக்குன்னு. சரி, நம்ம பேக் டு வீடியோ வருவோம். பார்த்தீங்கன்னா இதான் குழம்பு. தொட்டுக்கே என்ன செஞ்சு வச்சிருக்காங்க பார்ப்போமா? என்ன ஒன்றுத்தையும் காணும், வெறும் காலி உண்டானா இருக்கு. பதார்த்தம் ஒண்ணுமே செய்யலையா அந்த அத்தை?
ஏ மினி,
ஐயோ, இந்த அத்தை வந்துச்சு. ஓகே, பை வியூவர்ஸ். இதான் நம்ம வீட்டில் இன்னைக்கு சமையல். வியூவர்ஸ், இவங்க தான் என்னுடைய அத்தை. இந்த சமையலெல்லாம் செஞ்சது இவங்க தான்.
ஏய் அதை நிறுத்தடி நிறுத்தடி, என் மூஞ்சி எல்லாம் காட்டாத, நிறுத்தடி முதல்ல.
ஏன் அத்தே அழகா தானே இருக்கீங்க, உங்களுக்கு என்ன குறைச்சல்? பாருங்க, உலகத்திலே யாருக்கும் இல்லாத மண்டை, நீல கலர்ல அழகான கூந்தல் வச்சிருக்கீங்க. உங்களுக்கு என்ன குறைச்சல் சொல்லுங்க அத்தை? கையை பார்த்தீங்கன்னா கரண்டி மாதிரியே இருக்கு. அப்படிப்பட்ட யாராச்சும் இந்த உலகத்துல இருக்காங்களா சொல்லுங்க. உங்களை காட்டத்துல என்னத்தை வைக்கும்? கையை எடுங்கத்தே.
இப்ப நிறுத்துறியா? அந்த போனை புடிங்கி உடைக்கவா?
லூசு கேள்வி, உடைச்சாலும் உடைச்சிரும். ஆ, நிறுத்திட்டேன் தே.
ஏண்டி நீ சாப்பிட போறேன்னு தானே வந்த, இங்கே போனை எடுத்து வச்சு என்னத்தை பண்ணிட்டு இருக்க?
அதாத்தே, நம்ம வீட்டில் என்ன சமையல்னு வீடியோ எடுத்து யூடியூப் சேனல்ல போட்டேன்னு வச்சுக்கோங்க, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, லைக் சும்மா பிச்சுக்கும். அதான் வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கேன்.
ஏண்டி மானம் கட்டவல, உன் வீட்டுல என்ன சமையல்னு ஊருக்கெல்லாம் தெரியுமாடி? அவசியம் வேற நீ வீடியோ எடுத்து போடணுமோ? நம்ம வீட்டுல ஆக்கின அந்த சட்டி சோறையும் சட்டி குழம்பையும் எடுத்து ஊரெல்லாம் பாக்குற மாதிரி போடுவேன். வெக்கமாடி உனக்கு? நீ வந்து சமைச்சுன்னா சமைச்சு சாப்பிடு, அது என்ன ஊருக்கெல்லாம் காமிச்சிட்டு இருக்குது? வெக்கம் கட்டவல.
ஐயோ அத்தை, நீங்க இப்ப ட்ரெண்ட்லயே இல்லை. இப்ப இதான் ட்ரெண்டிங்கு. என்ன சமையல்னு போடணும், நம்ம பாத்ரூம்ல என்ன இருக்குதுன்னு காட்டணும், நம்ம ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குதுன்னு காட்டணும். இதெல்லாம் போட்டால் தானே நிறைய வீடியோஸ் போகும், நிறைய பணம் சம்பாதிக்கலாம் இதை வச்சு.
அப்படியெல்லாம் ஒன்றும் சம்பாதிக்க எனக்கு அவசியம் இல்லை. என் வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் ஊரெல்லாம் பார்க்கணும் அவசியம் கிடையாது, தெரிஞ்சுக்கோ. சமையல் ரூம்ல என்ன சமைச்சேன்னு காட்டுவாளாம், ஃப்ரிட்ஜை திறந்து என்ன இருக்குதுன்னு காட்டுவாளாம், பூஜை ரூம்ல என்ன இருக்குதுன்னு காட்டுவாளாம். ஒரு காலத்துல பூசை ரூம் எல்லாம் வெளியாளுங்க வந்தாலே பார்க்க காட்ட மாட்டாங்க, மூடி மூடி வச்சுப்பாங்க. இப்ப என்னடா வீடியோ எடுத்து போடுற ஆளுங்க வீடியோ, இது இருக்குது அது இருக்கு, இத்தை வாங்கினேன் அத்தை வாங்கினேன், வேற வேலை இல்லடி உனக்கு.
ஐயோ அத்தை, உங்களுக்கு புரியவே இல்லை. இப்போ இதான் the fashion, இதெல்லாம் ஒரு இது, இதெல்லாம் போட்டு நல்லா சம்பாதிக்கலாம் சொல்றேன்ல.
அப்படிலாம் ஒண்ணு நீ சம்பாதிச்சு கிழிக்க வேணாம். ஆக்கி வச்ச தின்னுப்புட்டு இருக்கிற வேலையை பாரு. வீடியோ எடுக்கிறான், வீடியோ வந்துட்டா. ஏண்டி வீடியோ எடுக்கிறேன்னு சொல்றியா? அந்த வீடியோ பெருசு என்ன தேடி காட்டுவேன்? நான் ஆத்துல இருந்து சோறு ஒரு குழம்பு இத்த போய் எடுத்து போடுறான் போடு, மூஞ்ச பாரு.
ஆமா அத்தை, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். நிறைய விதவிதமா சமைச்சு வச்சிருப்பீங்கன்னு பார்த்தேன். என்னமோ சட்டியில கொஞ்சம் குழம்பு, அது திறந்த உடனே சோறு கொஞ்சம் பொங்கி வச்சிருக்கீங்க, பதார்த்தம் கூட இல்லை. என்ன சமைச்சு வச்சிருக்கீங்க நீங்க? ம், நல்லா வித விதமா ரகரகமா சமைச்சு வச்சிருப்பீங்க. அதை அழகா வீடியோ எடுத்து ஒரு ஒன் ஹவருக்கு ஓட்டலான்னு பார்த்தா அரை செகண்ட் கூட வரல நீங்க சமைச்சது.
நான் சமைச்சது சாப்பிட்றதுக்கு, நீ வீடியோ எடுத்து போறதுக்கு இல்லை. நீ ரகரகமா வித விதமா நீ சமைச்சு வச்சு வேணா வீடியோ எடுத்து போடு, வெக்கமே இல்லாம. நான் சமைச்சதெல்லாம் எடுத்து போட்டா கொன்னு விடுவேன் உன்னை. பதார்த்தம் கேட்கல, பதார்த்தம் அதான் குழம்புல எடுத்து போட்டு வச்சிருக்கல. அந்த காலத்துலலாம் இப்படிதான் சாப்பிடுவாங்க. பதார்த்தம் நொதார்த்தம் தொட்டுக்க அப்படின்லாம் கிடையாது. ஒன்றும் குழம்புலயே போட்டோமா அதையே தின்னமானு இருக்கணும், புரியுதா? அதான் அவ்வளோ காய் கொட்டெல்லாம் போட்டு வச்சுக்கலாம், அதை தின்னு.
சரிங்க அத்தை, சாப்பிட்டு வரேன்.
ஒழுங்கா சாப்பிட்ற வேலையை மட்டும் பாரு. மறுபடியும் ஃபோனை எடுத்து வீடியோ எடுக்கிறேன் அது எடுக்கிறேன்னா ஃபோனு சூரத்தங்க விட்டுரும் ஜாக்கிரதை.
சரிங்க அத்தை.
இவளுக்கு சமைச்சதை பெருசு, இதுல வீடியோ எடுக்கிறா பதார்த்தம் எங்கன்னு கேள்வி கேட்கறா.
ஒரு நாள் சமைச்சிச்சா அந்த கேள்வி ஓவரா அலப்பறைய கூட்டுது. ஒரு நாள் சமைச்சதுக்கு எப்படின்னா என்னமோ தினமும் சமைச்சா? ஆனா உனா அந்த காலத்துல இப்படி இருந்தோம், இந்த காலத்துல இப்படி இருந்தோம்னு வந்துரும் கதை சொல்லிக்கிட்டு.
என்னடி எங்க மோனங்கள், சாப்பிட்டியா இல்லையா?
அது சாப்பிட்டுனே இருக்கத்த. கிழவிக்கு காது சாப்பு, இங்க முணங்கத்து கூட அங்க கேக்குது பாருதுக்கு.
செஞ்சு வச்ச சோத திண்டத்துக்குள்ள என்ன அலப்பறைய கூட்டுறாமா. மினி மினி இந்த மலை மாடே இப்பதான் ஊரை சுத்திட்டு வந்தது, அதுக்குள்ள எவ்வளவு தேடிட்டு வந்துட்டான்.
அக்கா மினி இல்லையா அக்கா?
இருக்கா இருக்கா, உள்ளதான் கோட்டிங் இருக்கா. என்ன?
அது ஒன்றும் இல்லக்கா, புரட்டாசி மாதம்ல விரதம் இருந்து திருப்பதிக்கு போயிட்டு வந்தோம். லட்டு வாங்கிட்டு வந்தேன், இதை கொடுக்கலான்னு வந்தேன். எங்கக்கா மினி?
லட்டா கோத? திருப்பதி லட்டா? குடு குடு. திருப்பதி லட்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கூட திருப்பதிக்கு போலான்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த மலை மாடு சி அந்த மினி தான் ஒத்துக்க மாட்டேங்குது. ம் ஏதோ குடுப்பனே, வீடு தேடி வந்திருக்கு லட்டு. ஆஹா என்ன மனம், திருப்பதி லட்டு தான், திருப்பதி லட்டு தான்.
ஆ.
அத்தை வேண்டாம், சாப்பிடாதீங்க.
ஏண்டி ஏன் சாப்பிடக்கூடாது? உனக்கும் கொஞ்சம் வச்சிருக்கேன், மொத்தத்தையும் நானே முழுங்கிடல, அலறாத.
ஐயோ அத்தை, இது புரட்டாசி மாசம், நான்வெஜ்ல நம்ம சாப்பிட மாட்டோம்ல. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இதை சாப்பிடலாம்?
ஏண்டி கோத, இவளுக்கு கிறுக்கு கிறுக்கு எதனா புடிச்சு போச்சா? லட்டை திங்கிறதுக்கும் நான்வெஜ்ஜுக்கும் என்னடி சம்பந்தம்? ஏண்டி இப்படி வந்து உளறிட்டு இருக்கா?
ஐயோ அத்தை, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? அதுக்கு தான் நியூஸ் எல்லாம் பார்க்கணுன்றது. எங்க அதெல்லாம் பாக்குறீங்க? எப்ப பாரு சீரியலையே பார்த்துட்டு இருந்தா. திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்ப கலக்குறாங்களாம் அத்தை, அதனாலதான் சொன்ன சாப்பிடாதீங்கன்னு.
எதுக்கத்த லட்டை விட உங்க வாய் பெருசா இருக்கு இப்ப?
என்ன என்னடி சொல்ற? லட்டுல, அது திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பா? அடி பாவி!
என்ன மினி இப்படி சொல்லிட்ட?
ஆமா கோத, இப்ப நியூஸ்ல இதான் ட்ரெண்டு, தெரியாத உனக்கு?
அட trend க்கு பொறந்த மூதேவி, என்ன உளறிட்டு இருக்க?
ஆமாத்த, நியூஸ்ல எல்லாம் சொன்னாங்களே, நீங்க கேட்கலையா?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. திருப்பதின்றது ஏழுமலையான் கடவுளோட புண்ணிய ஸ்தலம். அதுல போய் இப்படி ஒரு பாவத்தை யாராவது செய்ய மனசு வருமா? எவனோ அரசியல் ஆதாயத்துக்காக ஏதோ போய் சொல்றான்னா அதை நம்பிக்கிட்டு ஊரெல்லாம் பரப்பிட்டு இருக்க வேண்டியது. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, போடி.
ஏதோ சொல்றதா சொல்லிட்டேன், அப்புறம் திங்கத்த திங்காத்த உங்க இஷ்டம். எனக்கு வேணாம்ப்பா லட்டு.
ஐயோ மினி, இந்த விஷயம் தெரியாம ஒரு ரெண்டு மூணு லட்டை உள்ள இறக்கிட்டேனே நானு.
ஏ கோத, அவ தான் சொல்றானா, நீ வேற. நியூஸ்ல சொல்ற எல்லா விஷயமும் உண்மையாயிடுமா? ம், இந்த காலத்துல கடவுளையே குழி தோண்டி புதைச்சி விடுவானுங்க. கடவுள் தலையிலே பழிய தூக்கி போடுவானுங்க. மனுஷங்க மேல பழி போடுறதா பெரிய விஷயம்? இவன் அரசியல் ஆதாயத்துக்கு என்னென்னமோ உளருவான். அத்தெல்லாம் போய் நம்பிக்கிட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்க வாய்ப்பே கிடையாது, தெரிஞ்சுக்கோ. நீ ஒன்றும் பயப்படாத.
அப்படி அக்கா சொல்றீங்க? யார் சொல்றத நம்பத்துனே தெரியலக்கா.
அதான் ரெண்டு மூணு லட்டு உள்ளே ஆகிட்டு சொன்னல, அப்புறம் என்ன? போ போ, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் சொல்றதுதான், கிளம்பு.
அத்தை சொல்றதை நம்பாத. சரி கோத, நீ கிளம்பு, அப்புறம் பார்ப்போம்.
சரி மீனி, என்னென்னமோ சொல்லுறாளே, யார் சொல்றத நம்பத்துனே தெரியலையே. கடவுளே, ஏழு குண்டலவாடா வெங்கட்ரமணா, உனக்கு தான் வெளிச்சம்.
நல்லா இருந்தவளை இப்படி புலம்ப விட்டு அமுச்சு விட்டா. நியூஸ்ல சொன்னா அதை சொன்னான்ட்டு.
நான் என்னத்த பண்ணுவேன்? டிவியில சொன்னதுதான் நானும் சொன்னேன். நானா புதுசாவா கதை கட்டி விட்டேன்?
டிவியில சொன்னா அப்படியே சொல்லிடுவியா? பாவம் அந்த பொண்ணு ஆசாசியா லட்டை குடுக்கலான்னு வந்தது, அதை இப்படி குழப்பி தேத்தி விட்டுட்டியே.
இந்த லூசு கேள்வி என்ன திட்டத்திலேயே குறியா இருக்கும். ம், ம்.
அவன் எதை சொன்னா என்ன? எனக்கு தேவை திருப்பதி லட்டு, நான் தின்னுவேன். இவளுக்கு வேணான்ட்டா மொத்த லட்டு எனக்கு தான்.